ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ரொம்ப சிம்பிளான வீட்டில் இருக்க காய்கறிகளை வச்சு ஒரு mutton Kurma ரெடி பண்ணலாம். அடுப்பில் வந்து குக்கர் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு வந்து உரல்ல தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். குருமாக்கெலாம் பார்த்திங்கன்னா அப்போதைக்கு நம்ம இஞ்சி பூண்டு வந்து தட்டி சேர்த்துட்டோன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த குருமா பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சப்பாத்தி, பரோட்டா, அதுக்கப்புறம் ரைஸ்க்கு கூட சூப்பராக இருக்குங்க. இந்த குருமா வந்து காலையிலேயே செஞ்சுட்டேன். சப்பாத்திக்கும் வச்சுட்டு மத்தியானம் ரைஸுக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்து தக்காளியையும் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துட்டேன். இதில் வந்து ஒரு அஞ்சு தக்காளி இருக்கும், அதை வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததும் பார்த்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அடி பிடிக்க விடாமல் நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மட்டனை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க காய்கறிகளை வச்சு நம்ம இந்த மாதிரி குருமா செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து புடலங்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு தான் இருந்தது, அதை வச்சு இன்றைக்கி இந்த குருமா செஞ்சுருக்கேன். நம்ம வீட்டில் எந்த காய்கறி இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மசாலாலாம் ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு கப்பு மோர் சேர்த்துருக்கேன். நான் வீட்டில் மோர் எடுத்தனால மோர் சேர்த்துருக்கேன். இதே நம்ம வந்து தயிர் அல்லது லெமன் கூட சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் வேகிற அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் வந்து ஒரு நாலு விசில் விட்டுடலாம். காயெல்லாம் நான் வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். கறி வேகிறக்குள்ளே காயை கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதுக்கு வந்து தேங்காய் வந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்து தேங்காயோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சிங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். வீட்டில் முந்திரி பருப்பு இல்லைன்னா கசகசா கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறனால நல்லா வந்து குருமா திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு, டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டோன்னா போதும், காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துடும். நம்மளோட சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
மட்டன் காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த கொத்தமல்லி கட்டு பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா தான் சொன்னாங்க. நாட்டு மல்லி மாதிரி இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சரின்னு வாங்கியிருந்தேன். கொத்தமல்லி கீரை வீட்டில் அதிகமாக இருந்தால் அந்த குருமாங்களுக்கெல்லாம் நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு கை அளவு கொத்தமல்லி கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. நம்மளோட குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. காய் நம்ம வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை சேர்த்து செஞ்சிட்டோன்னா மட்டனோட சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பரோட்டாவுக்கு தோசை கூட தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.